வணக்கம். ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி பேசுங்க, உங்களுடைய கருத்து அது என்னன்னு பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு சிலர் கமெண்ட்ஸ்லையும் வாட்ஸ்அப்லேயும் போட்டிருந்தீங்க. ஆன்மீகம் நகைச்சுவையாக்கப்படுகிறதான்னா நடந்த நிகழ்வை வச்சு நிறைய பேர் நகைச்சுவையாக வீடியோ பண்ணுறாங்க. ஆனால் அந்த நிகழ்வு, அந்த பாலகா, அந்த லோன் ஏதோ வாங்க அந்த வீடியோ, அதுதான் சிலருக்கு புரியாமல் கூட இருக்கலாமா இருக்கும். எனக்கும் டக்குன்னு புரியல என்ன வீடியோப்பா அப்படின்னப்போ வரிசையாக லிங்க்கெல்லாம் அனுப்பி விட்டுட்டே இருந்தாங்க. ஒரு அக்கா சாமி ஆடி இந்த லோன் கட்டுற விஷயமா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இல்லையா? அதை பார்த்து நிறைய பேர் காமெடியாக பண்ணுறாங்க. இதில் நம்ம கருத்துன்னா என்ன சொல்கிறது, நம்மளும் ஒரு சாமியாடி தான். அதனால் டக்குன்னு எல்லாரும் போல் இதெல்லாம் சும்மா சாமியை வச்சு சாமி பேரை சொல்லி அவங்களாவே ஆடுறாங்கன்ட்டு பொதுவாக சொல்லிட்டு கடந்து போயிட முடியாது. அது வந்து என்ன சொல்கிறது, சாமியை வந்து எல்லா விஷயத்துக்கும் சாமியை உள்ளே இழுத்து விட்டுட்டு இருக்கக்கூடாது இல்லையா? ஒரு சாமியாடியா எல்லா விஷயத்துக்கும் சாமியை இழுக்கக்கூடாது. அந்த சாமியுடைய அருள் எங்கே வரணுமோ அங்கே மட்டும் வந்தால் இந்த மாதிரியான விமர்சனங்களுக்குள்ளே ஆளாக மாட்டாங்க அந்தந்த சாமியாடிகள். என் கோயில்லையுமே சிலரை வந்து ஏய் இவன் என்ன கத்திட்டு கிடக்கான், ஊழ விடுறான், சும்மா ஆடுவான் போல், சீன் போடுறான் போலலாம் நிறைய பேர் பேசுவாங்களா இருக்கும். ஆனால் அது உண்மையிலேயே தெய்வத்தினுடைய அருள் வந்து அவங்க ஆக்ரோஷமாக சத்தம் போட்டாங்களா என்னங்கிறது தெய்வத்திற்கும் அவர்களுக்கும் தான் தெரியும். அதனால் நம்ம வந்து பொத்தம் பொதுவாக அப்படி சொல்லிட்டு போயிட முடியாது, இதெல்லாம் சும்மா தான் சாமி பேரை சொல்லி அவங்களாவே ஆடுதாங்க அப்படின்னு சொல்லி. அது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க அதுக்கு மறு வீடியோவும் போட்டாங்க. அதுதான் ரொம்ப சாமி மறு வீடியோலாம் போடுமா அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பேர் கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் சாமியை வந்து நம்ம எங்கே அழைக்கணும், தெய்வத்தினுடைய அருள் எங்கே இறங்கணுங்கிறது ஒரு முறை. அந்த முறையை சாமியாடிகள் கடைபிடிக்கணும். சும்மா எல்லா இடத்துக்கும் சாமி ஆடிக்கிட்டு இருந்தால் இந்த மாதிரியான கேலிக்கூத்துக்கள் வருது இல்லையா? அதனால் சாமியாடிகள் நம்ம தான் அதில் வந்து ரொம்ப நான் சாமியாடி எங்கேனாலும் ஆடுவேன்னு சொல்லி ஆடிக்கிட்டு இருந்தோம்னா இது போல் விமர்சனங்கள் வரதான் செய்யும். அந்த தெய்வத்தை ஒரு சிலர் சொல்லலாம், நான் எங்கப்பா ஆடினேன், நான் எங்கே அழைச்சேன், ஆத்தாவாக வந்து இறங்கிட்டான்னு சொல்லி. அப்படி சடக்குன்னுலாம் சாமி வந்து இறங்கிட மாட்டாங்க. சாமியாடிகள் புரிந்து நம்மளுடைய மதத்தை நம்மளே வந்து கேலி பண்ணுற மாதிரியான விஷயங்களை செய்யாமல் அந்த அம்பாளுக்கு புகழ் சேர்க்கும் வண்ணமாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். அந்த அக்காவுக்கும் இது புரியும்னு நினைக்கேன். மற்றபடி சரி, இதை பற்றி நம்ம கருத்துன்னா இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. பாய்.